அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்கள் ரணங்களை நெஞ்சில் சுமக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் 31ஆம் தேதி முடிவதற்குள் இது நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக அமோகமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மார்ச் 31ஆம் தேதி வரை கிரகநிலைகள் உள்ளன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே ஆறாத காயங்கள் ரணங்களுக்கு நிச்சயமாக கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு மிக பெரிய அருள் மருந்தாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. ஏனென்றால் மிக வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானம் ஆகிய 7ஆம் இடத்தில் கலஸ்திரஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக ஆறாத காயங்கள் ரணங்களால் மன வருத்தமும் வேதனையையும் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒற்றுமையும் மன அமைதியும் நிம்மதியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பை சப்தமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறார். மிக விரைவில் அவர் அஷ்டமஸ்தானத்தில் நுழைய இருக்கிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியும் ஒற்றுமையும் குடும்பம் சார்ந்த பல பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். திருமண முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கி தவிக்கக்கூடிய பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே விலகி எதிர்பாராத நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக குடும்பம் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் மட்டுமல்ல, சப்தம பார்வையால் ஜென்ம ராசியை பார்ப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் உருவாகிறது. எனவேதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாத காயங்கள் பலவற்றிற்கு மிக சிறந்த மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறார். குருவின் அமைப்பு காரணமாக குடும்ப வருமானம் உயரும். எதிர்பார்த்த சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்து முடிக்க முடியும். திட்டமிட்ட காரியங்களை தெளிவாகவும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான உத்தியோக ரீதியான பணிகளை மன நிறைவுடன் செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் பஞ்சமஸ்தானம் ஆகிய 5ஆம் இடத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மனதிற்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய பல உத்தியோக ரீதியான நற்செய்திகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. உத்தியோகத்தில் சாதகமற்ற ஒரு சூழ்நிலையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் குழப்பமும் நீடித்து வந்த நிலையில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியாக சூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு விதமான சூட்சமங்களை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடிய யோகத்தை பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி அனுபவ ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் முரண்பாடான கிரக சேர்க்கையாக சனியுடன் செவ்வாய் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் தொழில் வியாபார ரீதியாக உன்னத அனுபவம் பெறுவதற்கான யோகம் பல்வேறு விதமான பணிகளில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் நடந்து கொண்டால் மிகப்பெரிய அளவில் லாபத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் தொழில் வியாபார ரீதியான பணிகளில் மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உணர்ச்சி வசப்படுதலை கட்டுப்படுத்தி பல்வேறு வகையில நல்ல முன்னேற்றத்தை தொழில் ரீதியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. மார்ச் 31ஆம் தேதி முடிவதற்குள் தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறபடி உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய தொழிலை ஆரம்பித்தல், கிளையை விரிவுபடுத்துதல் என அடுக்கடுக்காக பல புதிய நல்ல வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பிஸி ஷெடியூல் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகளை துரிதமாகவும் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைந்து பெறக்கூடிய வகையில் அற்புதமான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி உறுதிப்படுத்துகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில சங்கிலி தொடர்போல் தடையை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு தற்போது முன்னேற்றம் என்ற ஒரு சங்கிலி தொடர் போன்ற வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதன் வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதன் ஆறில் வலுவிழந்து நீச்சம் பெற்று சஞ்சரித்தாலும் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத் தருகிறாருங்க. ஏனென்றால் ராகு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் ராகுவும் அபரிவிதமான வளர்ச்சியையும் சூரியனும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் கல்வி மட்டுமல்ல அனைத்து விதமான பணிகளிலும் உண்டு என்பதை தெளிவாக சூரியன், ராகு போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே உங்களுடைய திட்டங்கள், முயற்சிகள் அனைத்தையும் செயல்படுத்த சிறு முயற்சி கூட இல்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் அலைச்சல் இல்லாமல் சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சனியுடன் இணைந்திருந்தாலும் செவ்வாய் மிக சிறப்பாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருக்கும். எதிர்பார்த்தபடியே விவசாயம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய பெயரில் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஐந்திலும் குரு ஏழிலும் இருப்பது அமோகமான முன்னேற்றத்தை பெண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். குடும்பத்திலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக சந்தித்து வந்த வெளியில் சொல்ல முடியாத ஆறாத ரணங்கள், காயங்கள் அனைத்தும் அடியோடு மாறுவதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. மன அமைதி பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிமையாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது காலம் முழுவதும் ஆறாத காயங்கள், ரணங்களை நெஞ்சில் சுமக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அருள் மருந்தாக இறை வழிபாடு அமையும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். நல்ல பலன் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.